So hello guys, welcome back to our series. இன்றைக்கி நம்ம prelims Q&A discussionல பார்க்க போகிற செகண்ட் கிளாஸ் இது. வாங்க கிளாஸ்க்குள்ளே போவோம். ஸோ நம்மளோட complete schedule on TNPSC Group 1, Group 2 and Group 2A prelims and மெயின்ஸை வந்து காம்ப்ரிஹென்சிவாக கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு 3 டேஸ் நம்ம மெயின்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம ப்ரிலிமினரி நெக்ஸ்ட் 4 டேஸ் நம்ம டார்கெட். இதில் ஃபஸ்ட்டு டே நேற்று வந்து நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு பார்ட் 1 வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அதோட பார்ட் 2 பார்த்து முடிக்கிறோம். ஸோ நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து இயர்லி அகிடேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸில் role of Tamil Nadu in freedom struggle part 2 class பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். So this is a thing. இதுதான் வந்து நம்மளோட ப்ரிலிமினரி சிலபஸில் யூனிட் 8ஓட கண்டென்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா first topic role of Tamil Nadu in freedom struggle. So இதில் என்ன படிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் மாடர்ன் இந்தியாவை பற்றி ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்போ தான் இது உங்களுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வதேசி மூமெண்ட் வந்தது, அதுக்கப்புறமாட்டுக்கு வந்து ஹோம் ரூல் மூமெண்ட் வந்தது, அதுக்கப்புறம் நான் கோஆப்ரேஷன் வந்தது, அதுக்கப்புறம் சிவில் டிசோபீடியன்ஸ், அதுக்கப்புறம் சத்தியாகிரகாஸ், அதுக்கப்புறம் கடைசியாக குவிட் இந்தியா மூமெண்ட் அப்படின்னு அந்த டைம்ல தெரிஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த சமயங்களில் தமிழ்நாட்டிலேருந்து யாரெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்க, என்ன பங்கெல்லாம் வந்து என்னென்ன பங்களிப்பெல்லாம் வந்து தந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த டாப்பிக்கில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பற்றி கிடையாது. ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் தமிழ்நாடோட ரோல் என்ன அப்படின்றத பற்றி மட்டும்தான் வந்து இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். So yes, entering to the class. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த டாபிக் எந்த புக்கில் படிக்கலாம் அப்படின்னா, ஸோ நியூ புக் ஆஃப் 10th ஸ்டாண்டர்டில் சோஷியல் வால்யூம் 2ல் யூனிட் 9 ஃபுல்லாக இதை கவர் பண்ணுது. அதே நேரத்தில் ஓல்ட் புக்கில் 12th standard history எடுத்தீங்க அப்படின்னா அதில் யூனிட் 17 and 18 இது ரெண்டுத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா role of Tamil Nadu in freedom struggle இந்த டாபிக் வந்து கவர் பண்ணுவீங்க. So role of Tamil Nadu in freedom struggle பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 சப் டாபிக்ஸ் இருக்குது. இதில் 3 சப் டாபிக் நேற்று நம்ம பார்த்துட்டோம். ஸோ இயர்லி நேஷனலிஸ்ட் அப்ரைசிங், இதில் பார்த்தோம் அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து மகாஜன சபாஸ் அதே மாதிரி கமிட்டிஸ் எல்லாம் உருவாச்சு, அந்த கமிட்டிஸ் எல்லாம் என்னென்ன தன்னோட பார்ட்டிசிபேஷன் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். அடுத்து ஸ்வதேசி மூமெண்ட். ஸ்வதேசி மூமெண்ட்னா சுயதேசம், நம்ம நாட்டு பொருளை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்ற மூமெண்ட். ஸோ இதில் தமிழ்நாட்டிலேருந்து என்னென்ன பங்கீடு, அதே மாதிரி home rule movement, Annie Besant அம்மையார், திலக் அவங்கள பற்றியெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 2 topic salt Satyagraha and quit India movement. இந்த 2 டாபிக் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு சுதந்திர போராட்டத்தில் என்னெல்லாம் பங்கு வகிச்சாங்க அப்படின்றத நம்ம கிளியராக தெரிஞ்சுப்போம். So coming to the class, ஃபர்ஸ்ட் நம்ம சால்ட் சத்தியாகிரகா போகிறதுக்கு முன்னாடி we have to know about the non cooperation movement. So non cooperation movement தமிழில் ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னா என்னென்னா, பிரிட்டிஷ் சொல்கிற எதுக்குமே நம்ம ஒத்து போக மாட்டோம். அவங்க டேக்ஸ் கட்ட சொன்னால் கட்ட மாட்டோம், அவங்க ஸ்கூல்ஸில் நம்ம போய் படிக்க மாட்டோம், அவங்க சொல்கிற ஜுடிஷியல் திங்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். இதுதான் ஒத்துழையாமை இயக்கம். இது காந்திஜி வந்து என்டர் ஆகி 1920ல் ஸ்டார்ட் ஆன மூமெண்ட் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட். இதில் தமிழ்நாட்டிலிருந்து பெரும் பங்கு வகித்த 3 பேர் இவங்க தான்: C Rajagopalachari, S Sathyamurthy, EV Ramasamy Naicker. நம்ம EVR அப்படின்னு சொல்கிற பெரியார் அப்படின்னு சொல்கிற ராமசாமி நாயக்கர் அவர்களும். ஸோ இந்த 3 பேரும் தான் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்ல ஒத்துழையாமை இயக்கத்தில் முக்கிய பங்கு வகிச்சாங்க. அவங்கள பற்றியான கீ பாயிண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதை வச்சு எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ EV Ramasamy Naicker. So இவர் பண்ண முதல் விஷயம் வைக்கம் சத்தியாகிரகா. ஸோ வைக்கம் சத்தியாகிரகா வந்து கேரளாவில் பண்ணாங்க. மேல் ஜாதி மக்கள் கீழ் ஜாதி மக்கள் அப்படின்ற ஒரு பிரிவை ஏற்படுத்தி கோவிலுக்குள்ளே யாரும் நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னிறுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் ரீதியாகவும் வந்து அவங்கள பிரித்து பார்த்ததுனால அதை ஒழிக்கணும், இந்த தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக கேரளாவில் உதிச்ச சத்தியாகிரக மூமெண்ட் தான் வைக்கம் சத்தியாகிரகா. அதை முதல்ல ஆரம்பிச்சு வச்சவர் EVR. அது மட்டும் இல்லாமல் இதே விஷயம் தமிழ்நாட்டிலையும் வந்து நடந்தது. சீராமாதேவி குருகுலம் அப்படின்ற ஒரு இடத்துல இதே மாதிரி கிளாஸ் டிவிஷன் வச்சு பார்த்தாங்க அப்படின்றதுக்காக இதை எதிர்த்து காங்கிரஸை வெட்டியே வந்து வெளியேறினவர் தான் வந்து EVR. So இந்த கீ பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்து இது யாரை சம்மந்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா EVRோட பேரை மறக்காம நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ அடுத்து S Sathyamurthy of Pudukkottai. So Sathyamurthy அவர் எதில் இருந்தார் அப்படின்னா ஆன்டி சைமன் கேம்பெயினில் இருந்தார். ஸோ 1929 பார்த்தீங்க அப்படின்னா சைமன் கமிஷன் இந்தியாவுக்குள்ளே வந்தது. அந்த சைமன் கமிஷனில் மொத்தமே வந்து பிரிட்டிஷார் தான் இருந்தாங்க. ஸோ என்ன சைமன் கமிஷன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியாவோட தலையெழுத்து அடுத்து இந்தியாவுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுறதையே இந்தியர்களை உள்ள சேர்க்காம வெறும் பிரிட்டிஷார்கள் மட்டுமே கலந்த ஒரு கேம்ப் தான் வந்து சைமன் கமிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சைமன் கமிட்டிக்கு எதிராக பண்ண போராட்டத்தை இவர் தான் முன்னிருந்து நடத்தினார். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் வந்து பரிச்சயமான காமராஜர் அவரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். அது மட்டும் இல்லாமல் வைக்கம் சத்தியாகிரகால பார்ட்டிசிபேட் பண்ணார். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இவர் தான் வந்து வைஸ் பிரசிடென்ட் அண்ட் ட்ரெஷரராகவும் இருந்தார் for the Congress committee. So இதெல்லாம் தான் வந்து காமராஜரோட அந்த அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருந்தது. ஸோ வைக்கம் சத்தியாகிரகம் நடத்தினவர் EVR, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவர் காமராஜர். ஸோ இந்த பாயிண்ட்ஸை நம்ம மறக்கக்கூடாது. அண்ட் செகண்ட் திங் நம்ம பார்க்க போகிறது சால்ட் சத்தியாகிரகா. ஸோ சால்ட் சத்தியாகிரகா அப்படின்றது எந்த வருஷம் நடந்ததுன்னா 1930 to 31 இந்த பீரியடில் நடந்தது. ஸோ சால்ட் சத்தியாகிரகா அப்படின்னா என்னென்னா, நம்ம சாப்பிட்ற உப்புக்கும் வந்து பிரிட்டிஷார் வரி விதிச்சாங்க. ஸோ அந்த வரியை விலக்க கோரி தண்டியில் வந்து காந்தியடிகள் போராட்டம் பண்ணாரு. ஸோ அந்த போராட்டத்தை தமிழ்நாட்டிலையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக வேதாரண்யம்ல எடுத்து நடத்துனாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சால்ட் சத்தியாகிரகா அப்படின்றது சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் மூமெண்ட்ல வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக வந்து திகழ்ந்தது. ஸோ இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட்டை வந்து வெற்றிகரமாக்கின ஒரு விஷயம்னா சால்ட் சத்தியாகிரகா தான். ஸோ காந்திஜி தண்டியில் 1930ல் நடத்தின அந்த மூமெண்ட்டை அது அப்படியே தமிழ்நாட்டில் ரிஃப்ளெக்ட் பண்ணவர் சி ராஜகோபாலாச்சாரி. ஸோ அப்போ தான் அவர் வந்து தமிழ்நாட்டோட காங்கிரஸ் கமிட்டி பிரசிடெண்ட்டாக இருந்தார் ஏப்ரல் 1930ல். அதனால வேதாரண்யம்ல போய் உப்பளத்துல இருந்து உப்பை வந்து கையால் எடுத்து எங்கள் உரிமை அப்படின்னு வந்து சொன்னதுதான் வந்து இந்த ஒரு மூமெண்ட். இது பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து வேதாரண்யம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வரையும் வந்து அவர் வந்து நடைப்பயணமாக மேற்கொண்டார். 13 ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணி 28 ஏப்ரல் 1930 வரையும் இந்த போராட்டம் நடந்தது. ஸோ இந்த கொடுத்துருக்க இந்த அபவுட் டேட் வந்து ரொம்ப முக்கியம். எந்த வருஷம் நடந்தது, எந்த மாதம் நடந்தது அப்படின்ற கேள்வி கேட்கலாம். இதில் ராஜகோபாலாச்சாரியோடு சேர்ந்து கீழே கொடுத்துருக்கிற இந்த இவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. TSSS Rajan, Lakshmipathi Sardar, Vedaratnam Pillai, Swaminatha Chetty and Santhanam. இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, which of the following personalities involved in the salt satyagraha along with Rajagopalachari? So Rajagopalachari அவர்களுடன் சேர்ந்து உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற தலைவர்கள் கீழ்கண்டவற்றில் யார் அப்படின்னு வந்து 3 ஆப்ஷனில் கொடுத்த 4 ஆப்ஷனில் கரெக்டான பேர் சொல்லலாம், இல்லை 3 கரெக்டாக கொடுத்துட்டு ஒருத்தர் தப்பு யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லலாம். ஸோ அதனால் இந்த 5 பேர் பேர் முக்கியம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் குமரன். ஸோ திருப்பூர் குமரன் நம்ம சின்ன வயசுலேருந்து தெரியும், கொடிக்காத்த குமரன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ திருப்பூர் குமரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட உயிர் தன் உடலை விட்டு நீத்து போகிற வரையும் கூட தன் கையில் கொடியை வந்து ஏந்தி பாரத் மாதா கி ஜெய் அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ திருப்பூர் குமரன் அப்படின்றவர் கொடிக்காத்த குமரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த விஷயத்துல பெரிய டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை, ஜென்ரலாக கேட்கும்போது தப்பு பண்ணாமல் நம்ம அட்டன் பண்ணால் போதும். அடுத்து நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொன்னதுனாலே இவர் வந்து நிறைய சுதந்திர போராட்டத்துக்காக பாடல்களை வந்து இயற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காந்தியன் மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ காந்தியடிகளின் மெத்தட், அவரோட வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஹிம்சை. So a war is coming without a knife and a blood. So இதை நம்ம தமிழில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுவோம். இதை சொன்னவர் யாரு அப்படின்னா நம்ம நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். ஸோ கொஷின் இதுல இருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது அப்படின்ற வரிகளை மென்ஷன் பண்ணவர் நம்ம நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷோட போராட்டத்தில் காந்தியன் பிரின்சிபலை வந்து அஹிம்சை தனத்தை வந்து உயர்த்தி இருந்து சொன்னவர் நாமக்கல் கவிஞரோட கவிதைகள்.
ஸோ இதெல்லாம் தான் வந்து சால்ட் சத்தியாகிரகா மூலம் நடந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Quit India movement. So Quit India movement, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஸோ இந்த மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் வார் நடந்துட்டு இருக்கும் போது இந்த மூமெண்ட் இந்தியாவில் நடந்தது. செகண்ட் வார் ஆரம்பிச்சிருச்சு. எங்கே மற்ற நாடுகள்லாம் நம்மளை தாக்க போகுது, ஒரு ஒரு ரொம்ப வந்து ஒரு அஹிம்சைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை பிரிட்டிஷ் நடத்துனது. ஸோ அதை எதிர்த்து இந்தியாவில் யாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம், சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நடந்த வார் தான் குவிட் இந்தியா மூமெண்ட். ஸோ இந்த குவிட் இந்தியா மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிரிப்ஸ் மிஷன் அப்படின்றவங்க இந்தியாக்குள்ளே வந்தாங்க. அப்போ காந்திஜியோட நடத்தின பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு தோல்வி கண்டது. Because நம்ம கேட்டது முழு சுதந்திரம், நாங்கள் வாரில் பார்ட்டிசிபேட் பண்ணால் எங்களுக்கு சுதந்திரம் தாங்க அப்படின்னு கேட்டோம். ஆனால் அது பிரிட்டிஷ் மறுத்தது, கிரிப்ஸ் மிஷன் மறுத்தது. அதனால குவிட் இந்தியா மூமெண்ட்டை வந்து லான்ச் பண்ணார் காந்திஜி. ஸோ இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம் அப்படின்னா குவிட் இந்தியா மூமெண்ட் வந்து பலதரப்பட்ட மக்களும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், தென் காமன் பீப்புள், இவங்க எல்லாருமே இந்த மூமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வெள்ளையர்களுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்புமே வந்து தராமல் இருந்தாங்க. முக்கியமாக நடந்த ரெண்டு விஷயம் வந்து Buckingham Carnatic mill trust, I mean mill factory நடந்த ஷட் டவுன், தென் போர்ட் ட்ரஸ்ட்லேயும் tramway workers. So port trust அப்படின்னா வந்து இது கப்பல் துறைமுகம்ல நடந்தது. ட்ராம்வே ஒர்க்கர்ஸ் அப்படின்னா ட்ராம், அந்த ரயில் இருக்கு இல்லையா, நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த ட்ராம். ஸோ அதுலேயும் வந்து ஏகப்பட்ட பேர் இந்த மூமெண்ட்டில் ஜாயின் பண்ணாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மாற்றி கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் நடந்தது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நார்த் ஆர்காட், மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூணு இடத்துல தான் வந்து ரொம்ப லார்ஜ் ஸ்கேலாக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து குவிட் இந்தியா மூமெண்ட் அப்போ தமிழ்நாட்டில் நடந்த விஷயங்கள். மற்றபடி குவிட் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் வந்து இந்திய அளவில் நடந்தது. இதை நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ எஸ், இன்னைக்கான கேள்வி வந்து இதுதான். வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகா யாரோட தலைமையில் நடந்தது அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆன்சர் தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மேட்ச் the following. So பேசிக்காக நம்ம இது எல்லாமே புக்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம். ஏன் அப்படின்னா வந்து மோஸ்ட்டாக கொஷின்ஸும் வந்து புக்ஸ்லேருந்து தான் எடுக்க போகிறாங்க. அதனால எந்த பேட்டர்னில் அவங்க கொஷின் ஃப்ரேம் பண்ணுவாங்க அப்படின்றத முன்கூட்டியே வந்து புக்கில் இருக்கிறத பார்த்து தான் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதனால முதல்ல இந்த கொஷின்ஸ் தான் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஓரளவு வந்து ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் ஒரு சின்ன க்ளூ தெரிஞ்சால் கூட போதும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் இதுலேருந்து சொல்லணும் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார் அவர் வந்து ஸ்வதேசி மித்ரன் அந்த ஒரு இதுக்கும் சம்மந்தப்பட்டவர் அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா மீதி இருக்கிறத ஆப்ஷனை வச்சு நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டு கொஷின்ஸும் சால்வ் பண்ணி கீழே ஆன்சர் கொடுங்க. நம்ம நேற்று பார்த்த கொஷினோட ஆன்சரை இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். எஸ், So first question இதுதான். அசர்ஷன் ரீசன் நேற்றே சொல்லி கொடுத்தேன். இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, இது கரெக்டாக தப்பானு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இது கரெக்டாக இருக்குமாயின் இதோட காரணம் இதுதானா அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும். ஸோ விஓ சிதம்பரம் அவர்கள் வந்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை தொடங்கினாரு அப்படின்னாங்க. A is true. So A is true அப்படின்னு மூணுத்துலையும் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக தப்பு. ஏன்னா வந்து ஏ is wrong அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. ஏ வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இப்போ ரீசன் பார்த்தோம் அப்படின்னா, he wanted to oppose the monopoly of British in the navigation. So எதுக்காக அவர் திறந்தார்? பிரிட்டிஷோட மோனோபோலி, பிரிட்டிஷோட தனிமை தானாதிக்கத்தை வந்து அழிக்கிறதுக்காக தான் தொடங்கினார். ஸோ இது கரெக்டான ஆன்சர். அதனால option A is the right. A and R வந்து true. R is the correct explanation of A. Next நம்ம பார்க்க போகிறது question 2. Which of the following statement is not true? நான் நேற்றே சொல்லி கொடுத்துருக்கேன். True or not true, correct or not correct, incorrect எது கேட்டிருக்காங்கன்றதை பார்த்து அதுக்கப்புறம் பதில் சொல்லணும். ஸோ not true அப்படின்னு சொன்னதுனால இதில் பாரதியோட குருமணி சுவாமி விவேகானந்தா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, கிடையாது. இது நிவேதா அப்படின்ற ஒரு சிஸ்டர், அவங்களோட குருமணி தான் வந்து சுவாமி விவேகானந்தா. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சின்ன ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம third question, who among the following move the first resolution in the first session of Indian National Congress? So குறிப்பிட்ட இந்த 4 பேரில் யார் வந்து அந்த ஃபாலோயிங் திங்கை வந்து ரெசல்யூஷன் மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். ஸோ புக்கை ஒரு தடவை படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ்லாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட நம்ம செஷன் முடியுது. மறுபடியும் நாளைக்கு early agitations against the British அப்படின்ற டாப்பிக்கும் என்னென்ன கீ பாயிண்ட்ஸ், எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற அனலைசிஸோடு மீட் பண்ணுவோம். So any doubts post it in comment section. So thank you so much.